ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு பேஷண்ட்டு. ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக என்னால் சாப்பிட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நான் ரொம்ப ஆசையாக முருகருக்கு வேண்டிட்டு இந்த மாலை பின்னணும்னு ஆசைப்பட்டு பின்னினேன். அண்ட் இன்னும் சில வேண்டுதல்லாம் வச்சுருந்தேன். எல்லாமே நியூ இயர்க்குள்ளே முடிச்சுட்டு இந்த நியூ இயரை நான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும்னு வேண்டியிருந்தேன். அண்ட் என்னோடய ஆசைப்படி இன்றைக்கி வடபழனி முருகர் கோயிலுக்கு நியூ இயர் அன்றைக்கி போனால் ரொம்ப கூட்டமாக இருக்குன்றதுனால நான் இன்றைக்கே வடபழனி முருகர் கோயிலுக்கு போய் நான் இன்னொரு வேண்டுதல் வச்சுருந்தேன், மடிப்பிச்சை. அந்த வேண்டுதலை முடிச்சுட்டு இந்த மாலையை எப்படியாவது நான் முருகருக்கு போடணும்னு ஆசைப்பட்டு அங்கே இருக்கவங்க கிட்டே கேட்டிருந்தேன். அப்போ அவங்க வாங்கியிருந்தாங்க. அங்கே உள்ள எல்லோரும் இந்த மாலையை பார்த்து தொட்டு கும்பிட்டு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. அண்ட் அதை என்னோடய சக்ஸஸ்ஃபுல்லாக அதை நான் மாலையை முருகருக்கு போட்டு எல்லாமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஆணுச்சு இன்றைக்கி. அண்ட் இந்த மாலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு சொல்லுங்கள். அண்ட் என்னோடய ஸ்டோரி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். அண்ட் த்ரீ இயர்ஸாக என்னால் சாப்பிட முடியாது போய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.